ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to the channel. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா அந்த காய்கறி கழிவுகள் இருக்கு இல்லையா, ஸோ இது வந்துட்டு உங்களுக்கு வந்து அதை ஊற வைக்கிறதுக்குலாம் டைம் இல்லை அப்படின்னா நீங்கள் கட் பண்ணதுக்கப்புறமா தண்ணி, அதாவது அரிசி கழுவுன தண்ணி, காய்கறி கழுவுன தண்ணி அதில் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு 1 or 2 hours. So அதுக்கப்புறமா இந்த காய்கறிகளெல்லாம் நம்ம எடுத்துகிட்டு கம்போஸ்ட் பின்னில் போட்டுட்டு இந்த தண்ணியை வந்துட்டு நம்ம டேரெக்டாக அப்படியே செடிகளுக்கும் ஊற்றலாம். இல்லை நீங்கள் டைல்யூட் பண்ணி ஊற்றுறீங்க அப்படின்னா கூட நீங்கள் அப்படியே டேரெக்டாக ஊற்றலாம். ஸோ இதை அப்படியே எடுத்து வச்சுட்டு இந்த தண்ணியை அப்படியே செடிகளுக்கு ஊற்றலாங்க. இது வந்துட்டு ரொம்ப நல்ல ரிசல்ட் அப்படிங்கிறது வந்து கொடுக்கக்கூடிய ஒரு உரம் இது. ஸோ இந்த உரத்தை வந்துட்டு நான் வந்து மாதுளை இருக்கு இல்லையா, ஸோ மாதுளை வந்து இப்போ நம்ம இதாகிட்டுருக்கு. ஸோ காய்கள் பிடிச்சிட்ருக்கு. ஸோ அதுக்கு பூச்செடிகளுக்கு இது எல்லாத்துக்குமே நீங்கள் ரெகுலராக இந்த தண்ணியை வந்து ஊற்றிட்டு வரலாம். ஸோ இது வந்துட்டு நம்ம போன ஆடிப்பட்டத்தில் அந்த நவம்பர் டிசம்பர் டைமில் வந்துட்டு இந்த cauliflower முட்டைகோஸ்லாம் போட்டிருந்தோம் இல்லையா, ஸோ அந்த விதை வந்துச்சு, செடி வந்து நல்லாவே வளர்ந்துச்சு. ஸோ அது வந்து நமக்கு கரெக்டாக அந்த ஜனவரி வெயிலில் ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறமா அப்படியே நின்றுச்சு செடி. ஸோ அது வந்து அதுக்கப்புறமா க்ரோத்தே இல்லாமல் உயிரோடவே அப்படியே நின்றுட்டே இருந்துச்சு. அண்ட் இப்போது கிளைமேட் கொஞ்சம் ஃபேவரபுளாக ஆகிற ஒன்று அதுவே தன்னால் வந்துட்டு வளர்ந்து நல்லாவே க்ரோத் இருக்க ஆரம்பிக்குதுங்க. இதில் வந்துட்டு பிஞ்சுகளும், அதாவது பூக்கள் வந்து வைக்க ஆரம்பிக்குது கீழே. ஸோ உங்களுக்கு இந்த இடத்துல பார்த்தா தெரியும். அதே மாதிரி இந்த செடியுமே வந்துட்டு போன ஆடிப்பட்டத்தில் போட்டது தான். ஸோ அப்போ வந்து நல்லா வளர்ந்துச்சு. வளர்ந்து கரெக்டாக அந்த பூ பிடிக்கிற ஸ்டேஜில் வந்துட்டு இந்த மாதிரி வெயில் வந்தனால அப்படியே ஹோல்ட் ஆயிருச்சு. அண்ட் இப்போது இது வந்து வளருதுன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போது இந்த நமக்கு மழையெல்லாம் ஆரம்பிச்சது இல்லையா, கொஞ்சம் க்ரோத் வந்து நல்லாவே தெரிஞ்சது நமக்கு, டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிறது தெரிஞ்சது. ஸோ அதை வெயிட் பண்ணி பார்க்கலாம், இது பூக்குமா என்னங்கிறத வந்து வெயிட் பண்ணி பார்த்தா தான் தெரியும். நான் சொல்லியிருந்தேன் இல்லையா அந்த செடியோட பிளான்ட்டு. ஸோ இது காய். இந்த இடம் பாருங்கள் எவ்வளோ ரெட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குல்ல. ஸோ இந்த ரெட் கலர் வந்துச்சு அப்படின்னா தான் நம்மளால் கண்டுபிடிக்க முடியும் இதில் வந்து பழங்கள் இருக்குது அப்படிங்கிறத. ஸோ இந்த மஞ்சள் கிழங்குகள்லாம் இருக்கு இல்லையா, ஸோ ஒவ்வொன்றா வந்துட்டு முளை விட்டு கீழே வந்து வேர் போட்டுகிட்டே இருக்குங்க. ஸோ இதை வந்துட்டு ஒவ்வொன்றா மாற்றி வைக்கிறேன். எனக்கு வந்து டைம் அப்படிங்கிறது வந்து ஃபுல் ஃப்ளெஜ்டாக வேலை செய்யறதுக்கு செட் ஆகாததுனால ஸோ ஒவ்வொன்றா மாற்றி வைக்கிறேன். ஸோ இது பார்த்துட்டிங்க அப்படின்னா எந்த பேக் வந்து ஃப்ரீயாக இருக்கோ ஸோ அந்த பேக்கில் தான் போடுறேன். இது வந்து முடக்கத்தான். மேலே தானே அந்த செடி வளரும், கீழே வந்துட்டு வேர் பகுதியில் வந்து சும்மா தானே இருக்கும். ஸோ அங்கே ஒரு மஞ்சள் கிழங்கு அப்படிங்கிறது வந்து வைக்கிறேங்க. ஸோ இப்படி நம்ம வைக்கும்போது நிறைய தொட்டி நமக்கு தேவைப்படாது. இதுக்கு வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஸ்பேஸையும் வந்து இதாக யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஸோ இது வந்து ஃப்ரெண்ட்லி பிளான்ட்ஸ் அந்த மாதிரி கூட நம்ம வந்து வச்சுக்கலாம். ஸோ இதில் பூச்சி தாக்குதல் வருது அப்படின்னா அதுக்கு ஆப்போசிட்டான இன்னொரு பிளான்ட் வைக்கும்போது உங்களுக்கு வந்து அந்த பூச்சி தாக்குதலை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு வந்துட்டு இந்த மாதிரியான அந்த ஃப்ரெண்ட்லி பிளான்ட் அப்படின்னு ஒரு இது சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி இது யூஸ் ஆகும். இப்போது கிளைமேட் கொஞ்சம் நல்லா இருக்கிறனால, கொஞ்சம் வெயிலும் மழையும் மாற்றி மாற்றி இருக்கிறனால ஸோ மல்லிகைப்பூ செடியெல்லாம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாமே மொட்டு வைக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ நம்ம சம்மரில் எந்த மாதிரி ஈல்டு வருமோ ஸோ அதே மாதிரி வந்து ஃபுல்லாக மொட்டு வச்சுருக்கு. அண்ட் நீங்கள் வந்து இது ஏதாவது செடிகளை பதியம் போட்டு வளர்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இனி வர காலங்களில் வந்துட்டு எல்லா செடிகளுமே நம்ம வந்து பதியம் போட்டு வளர்க்கலாம். நீங்கள் வந்து அந்த ஜாதி பூவெல்லாம் இருக்கு இல்லையா, ஸோ அது வந்துட்டு நீங்கள் பதியம் போட்டு வளர்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸோ இப்போ போட்டிங்க அப்படின்னா கூட நமக்கு புரட்டாசியில் வந்துட்டு பூக்கள் வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ ஜாதி பூவாக இருக்கட்டும், மல்லிப்பூ, முல்லைப்பூ, இந்த மாதிரி என்ன வகையான செடிகளாக இருக்கட்டும், ஸோ நீங்கள் கட்டிங்ஸ் மூலிமா வளர்க்கணும், கட்டிங்ஸ் கிடச்சிருக்கு அதில் வந்து ப்ரொபகேட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த சீசன் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.